உலகின் சில பகுதிகளில் அரிதாக நிகழும் நொதர்ன் லைட்ஸ் எனப்படும் இந்த வடக்கத்திய ஒளியை பார்வையிடுவதற்கு சுற்றுலா பயணிகள் தூர தேசங்களுக்கு பயணிக்கின்றனர். எனினும் இந்த அரிய நிகழ்வு இலங்கையின் மலையக பகுதியில் நிகழ்ந்துள்ளமை ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. சாதாரணமாக இந்த வடக்கத்திய ஒளிக்கு குறிப்பிட்ட வரைவிலக்கணம் காணப்படுகின்ற போதிலும் இந்த நிகழ்வு அவற்றிலிருந்து வித்தியாசமாக இருந்ததாக பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர். இரத்தம் போன்ற செந்நிறமும் அக்கினி போன்ற வடிவிலும் புகைக்காடு போன்ற வடிவிலும் இது காட்சியளித்ததாக அவர்கள் Geneva Times தமிழுக்கு தெரிவித்தனர். சூரியனிலிருந்து வரும் மின்னேற்ற துகள்கள் பூமியின் வளிமண்டலத்தில் மோதும் போது இந்த வண்ணமயமான ஒளி ஏற்படுகின்றது. குறிப்பாக வடதுருவ பகுதிகளிலேயே இந்த அரிய நிகழ்வினை காண முடியும். இவற்றை கனடா, அலாஸ்கா மற்றும் வடக்கு ஐரோப்பிய நாடுகளில் காண முடியும் என சுட்டிக்காட்டப்படுகிறது. அத்துடன் பெரும்பாலும் இரவு வேளைகளில், அதாவது இரவு 11 மணி முதல் அதிகாலை 2 மணி வரை இதனை அவதானிக்க முடியும் என கூறப்படுகிறது. எனினும் இலங்கையை பொறுத்தமட்டில் இந்த நிகழ்வு ஏற்படுவது மிகவும் அரிதானது. இந்த நிலையில் இந்த அரிய நிகழ்வினை இலங்கையின் நுவரெலியா மாவட்டம் இராகலை நடுக்கணக்கு தோட்ட மக்கள் நேற்று மே மாதம் 6ஆம் திகதி ஆர்வமுடன் பார்வையிட்டுள்ளனர். மாலை 4 மணி முதல் 6:30 மணி வரை சுமார் 2.5 மணித்தியாலங்கள் இது வானில் தென்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது.
Geneva Times Tamil, உலகத்திற்கான உங்கள் சாளரம்.